என்ன இவ்வளோ நேரம் ஆச்சு, இன்னும் அவளை காணோம்? எப்போ தான் வருவா? என்னடி இன்னைக்கு இவ்வளோ லேட்டு? நான் லேட்டா? நான் எப்பயும் போல தான் வந்தேன். சரி, நேற்று என்னாச்சு? ஓகே தானே எல்லாம்? நேற்று வேற ரொம்ப அழுந்துக்கிட்டே பேசின மாதிரி இருந்துச்சு. ஆமாம், நேற்று ஒருத்தங்களை பார்த்து அப்செட் ஆனேன்னா அதான் உங்களுக்கு கால் பண்ணேன். இப்போல்லாம் ஓகே தான். நான் கூட பயந்துட்டேன்டி. அச்சச்சோ, சரி விடுங்க. சரியா ரெண்டு பேரும் இன்னைக்கு ஒரே மாதிரியே saree கட்டிட்டு வரலான்னு சொன்னேன். என்னமோ தோணுச்சு சொன்னேன். உங்களுக்கு saree அழகாக தான் இருக்குது. ஆஹா, உனக்கும் அஸ்வினுக்கு ஏதாவது சண்டையா? இல்லையே, எங்களுக்கெல்லாம் சண்டையெல்லாம் இல்லையே. இல்லை, நேற்று ரொம்ப ஒரு சேடாக இருந்தையே, அதான் கேட்டேன். அவன் மேலே வேற ஒருத்தங்க மேலே தான் கோவம். சரி ஓகே, நீ நார்மலாக இருந்தால் ஓகே தான். இன்னைக்கு என்ன ஃபேஸ் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது? தெரியலையே. தெரியலையா? சரி விடு. சாப்பிட்டியா இல்லையா? ஆ, அதெல்லாம் சாப்பிட்டேன். நீ ஏன் சமைக்கிற? இல்லையே, நான்லாம் சமைச்சதே இல்லையே. ஆமாண்டி அஸ்வின். ஹலோ, நீங்கள் என்னுடைய ஃப்ரெண்ட், அவனுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணக்கூடாது. ஓஹோ அப்படியா? என் சப்போர்ட் எப்பவுமே அஸ்வினுக்கு தான். அது எப்படி ஒரு நாள் கூட பார்க்கவே இல்லை, எப்படி உங்கள் சப்போர்ட் அவங்களுக்கு? அதெல்லாம் சொல்ல முடியாது. பார்க்காமலே வர பாசம் தெரியுமா? தெரியாதே. சரி, தெரியும் போது தெரிஞ்சுக்கோ. ஏதோ பொடி வச்சு பேசுகிற மாதிரியே இருக்கே. பொடியும் வைக்கல கிடியும் வைக்கல. வா வந்து ஒர்க் பாரு. இன்னொரு விஷயம் உங்ககிட்ட சொல்லவே இல்லை. என்னது? நான் ஊருக்கு போக போகிறேன். 1 வீக் லீவ் போட போகிறேன். என்ன திடீர்னு சொல்லவே இல்லை? ஹலோ, நானும் நேற்று தான் முடிவு பண்ணேன். ஆஹா, அஸ்வின் இருக்கும்போது உங்கள் அப்பா அம்மாவெல்லாம் நீ எதிர்பார்க்கவே மாட்டியே. மாட்டேன்தான். அப்புறம் என்ன? தெரியல, பார்க்கணுன்னு தோணுச்சு. சரி ஓகே, பார்த்து போயிட்டு வா. என்ன மிஸ் பண்ணுவீங்களா? ஆஹா, அதெல்லாம் பண்ணவே மாட்டேனே. அதான பார்த்தேன். என்னடி பார்த்த? ஒன்றும் இல்லை. சரி ஓகே, நான் என்னோட கேபினுக்கு போகிறேன். ஆ சரிடி, அப்புறம் பார்க்கலாம். ஆ okay okay, tata tata. என்ன இந்த அஸ்வின் ஒரு வார்த்தை சொல்லவே இல்லை? எப்போ கல்யாணம் பண்ணாலும் அப்போ நம்மளை மறந்துட்டான்டா. நான் நேரில் பார்க்கும்போது இருக்குடா அஸ்வின், எனக்காக டெல்லியில் அவ்வளோ ஹெல்ப் பண்ணா, நான் என்னையே மறந்துட்டியேடா. ஒரு நாள் வந்து ஒன்று வச்சுக்கிறேன்டா. நான் ஒருத்தி இருக்கிறதே அப்பப்போ மறந்துடுறான்ல அவன். பார்த்துக்கிறேன்.
என்ன இவளை இன்னும் காணும்? ஃபோன் பண்ணாலும் சுவிட்ச் ஆஃப்னு வேற வருது. என்னதான் பண்ணிட்டு இருப்பா இவ்வளோ நேரம்? வந்துட்டாடா. ஏப்பா, இவளை பார்க்குற வரைக்கும் நிம்மதியே இருக்க மாட்டேங்குது. என்ன இவ்வளோ லேட் இன்னைக்கு?
லீவ் கேட்டிருந்தல, அதனால ஒர்க் அதிகமாக வச்சுட்டாங்க.
முடிஞ்சுதா இல்லையா?
ஆ, முடிச்சிட்டு வரத்துக்கு தான் லேட் ஆயிடுச்சு.
சரி இப்போ ஃப்ரெஷ் ஆகிட்டு வா.
இல்லை, நான் போய் தூங்குறேன்.
தூங்குறியா? ஊருக்கு போகலான்னு சொன்ன.
காலையில் போகலாமா?
சரி ஓகே, அப்போனா 7 மணிக்கெலாம் ரெடி ஆகிடணும். ஓகே?
ஆ சரி ஓகே, நான் ரெடி ஆகிடுறேன்.
சரி போ.
என் மேலே கோவமா?
அதெல்லாம் இல்லை, நீ போய் தூங்கு போ.
சாரி.
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, நீ போ.
ஆ சரி.
சாப்பாடு பாரு, டேபிள் மேலே எடுத்து வச்சிருக்கேன், சாப்பிட்டு தூங்கு.
இல்லை, எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது, நான் போய் தூங்குறேன்.
ஏய் சாப்பிட்டு தூங்கு.
எனக்கு வேண்டாம், நான் போகிறேன்.
நான் வேணா ஊட்டி விட்டா?
இல்லை, எனக்கு பசிக்கவே இல்லை, நான் போய் தூங்குறேன்.
சரி போ, என்னமோ பண்ணு. பால் இருக்கு, பாலாச்சும் குடிச்சிட்டு போய் தூங்கு.
பாலா? சரி ஓகே, நான் குடிச்சிட்டு போய் தூங்குறேன்.
ம் சரி போ. சரி ஓகே, நாமளும் போய் தூங்கலாம். காலையில் வேறு நேரமாக எழுந்திரிக்கணும்.
அஸ்வின்.
ஆ வா கீர்த்தி, கிளம்பிட்டியா?
ஆ கிளம்பிட்டேன்.
போகலாமா?
ஆ போகலாம்.
பொட்டு வைக்க மறந்துட்டு போலியே.
ஆ ஆமாம் ஆமாம், நல்ல வேளை ஞாபகப்படுத்தினேன். இல்லைன்னா அங்கே போய் யாரை திட்டு வாங்குறது?
சரி போய் பொட்டு வச்சுட்டு வா, நான் கீழே போய் வெயிட் பண்ணுறேன்.
ஆ சரி ஓகே. ஆமாம்.
என்ன சொல்லு, பார்த்துட்டே இருக்க?
இன்னைக்கு ஏன் வேட்டி கட்டியிருக்க?
சும்மா கட்டணும்னு தோணுச்சு கட்டிட்டேன். ஏன் நல்லா இல்லையா?
உனக்கு என்ன, நல்லா தான் இருக்க.
நீ சொல்லு, நான் நல்லா இருக்கனா இல்லையான்னு.
ரொம்ப அழகாக இருக்க, போதுமா?
உண்மையாவா?
ஆமாம்.
நீ சைட் அடிக்கணும் ஓகேவா?
ஆ.
ஆன்சர் சொல்லு.
நான் போய் பொட்டு வச்சுட்டு வரேன், நீ கீழே போய் வெயிட் பண்ணு.
அதெல்லாம் இருக்கட்டும், எத்தனை நாள் நீ ஆஃபீஸ் லீவ் சொல்லியிருக்க?
1 வீக் சொல்லியிருக்கேன்.
அவ்வளோதானா?
ஏன்?
நான் 2 வீக் சொல்லியிருக்கா தான் கேட்டேன்.
ஓகே, நானும் சொல்லிடுறேன்.
சரி ஓகே ஓகே.
சரி நான் போகிறேன். என்ன?
ஒன்றும் இல்லையே.
அப்போது தள்ளி போ.
ஆஹா அதெல்லாம் முடியாது.
சரி நான் போகிறேன் என் ரூமுக்கு.
போய்க்கோ போய்க்கோ. ஊருக்கு போனால் தனி ரூம்லாம் கிடையாது, ஒரே ரூம் தான். அப்போது என்ன பண்ணுறேன்னு தான் பார்க்குறேனே.
ஆ அதெல்லாம் அப்போ பார்த்துக்கலாம். இப்போ கிளம்பி கீழே போடா லூசு.
ஏழு ஜென்மம் ஒன்றாக சேர்ந்து உன்னோடு இன்றே நான் வாழ வேண்டும். காலம் முடியலாம், நம் காதல் முடியுமா? நீ பார்க்க பார்க்க காதல் கூடுதே.
ஏய் இப்போ பாரு கரெக்டாக இருக்கானு.
ஏன் கண்ணாடியில் எதுவும் பார்க்கலையா?
எனக்கு என்னமோ எல்லாம் கரெக்டாக இருந்த மாதிரி தான் இருந்துச்சு. எதுக்கும் ஒரு டைம் நீ பாரு.
பார்த்துட்டு தானே இருக்கேன்.
அது இல்லை,
நான் பார்த்துட்டேன், எல்லாம் கரெக்டாக தான் இருக்குது, வா போகலாம்.
நான் போய் பேக் எடுத்துகிட்டு வரேன்.
அது எல்லாத்தையும் கொண்டு போய் வச்சுட்டேன், நீ வா. ஓய், இன்னைக்கு தானே எனக்கு நீ பொண்டாட்டி மாதிரியே இருக்க. ஊருக்கு போனால் இப்படி தான் இருப்பல்ல.
நான் இவ்வளோ நாளும் சாரி கட்டிட்டு தானே இருந்தேன்.
கட்டின கீர்த்தி, ஆனால் இன்னைக்கு இருக்கிற மாதிரி இல்லை இல்லை.
ஹலோ, இன்றைக்கி நான் பொட்டு மட்டும்தான் வச்சுருக்கேன். மித்தபடி நான் எப்பயும் போல தான் இருக்கேன்.
அது எங்களுக்கும் தெரியுது. இந்த பொட்டுக்கு சொந்தக்காரன் நான் தானே.
ஐயோடா, எனக்கு தான் சொந்தம், உனக்கெல்லாம் இல்லை.
ஏய், நான் சொன்னது நீ வச்சிருக்க குங்குமம் பொட்டுக்கு. அப்புறம் உன் தாலிக்கு. என்ன தாலி வெளியே எடுத்து போட்டிருக்க?
ஊருக்கு போகிறோம்ல, அதனால தான்.
இன்னைக்கு எனக்கு ரொம்ப அழகாக தெரியல.
சரி போகலாம்.
ஆ என்னால் போக மட்டும்தானே முடியும், வேற எதுவும் பண்ண முடியாது.
வேறு என்ன பண்ணணும்?
கேட்டால் மட்டும் கொடுத்துருவியா?
கேட்டு தான் பாரு.
அப்போது ஓகேவா?
எதுக்கு ஓகேவான்னு கேட்குற?
ஒரு டைம் மட்டும் பர்மிஷன் கொடு.
ஆஹா,
ஏய் ப்ளீஸ் நீ இப்படி வந்தால் எனக்கு ஒரு மாதிரி ஃபீல் ஆகுது.
நான் அதுக்கு தான் பொட்டே வைக்கிறதில்ல.
ஓ, இதனால தான் அம்மா நீ டெய்லி பொட்டு வைக்கிறது இல்லையோ? பரவாயில்ல பரவாயில்ல, ஒரே ஒரு டைம் ப்ளீஸ்.
ஆ சரி.
அவ்வளோதான் விடு.
ம் சரி வா போகலாம்.
உயிரை திருகி உந்தன் கூந்தல் சூடிக்கொள்ளாதே, என் உதிரம் கொண்டு உதட்டுச் சாயம் பூசிக்கொள்ளாதே. விண்மீன் பறிக்க வழியில்லை என்று கண்களை பறிக்காதே, என் இரவை எரித்து குழைத்து.
போலாம்.
இல்லை, இன்னும் கொஞ்ச நேரம்.
டைம் ஆயிடுச்சு.
ஆஹா, கொஞ்ச நேரம்.
நீ என்னமோ பண்ணு, நான் போகிறேன் வெளியே.
ஏய்
ஏய்
அப்படி எதுவும் பண்ணக்கூடாதுல்ல, கொஞ்ச நேரம் நில்லு.
இங்கே பாரு,
பார்த்துட்டு தானே இருக்கேன்.
நான் வெளியே போகிறேன், போ விடு.
ஆ சரி ஓகேவா போகலாம்.
எங்க எங்க
என்னடி சொல்லு.
ஏங்க இங்கே வாங்க ஒரு நிமிஷம்.
என்ன விஷயம்டி இங்கே வந்து சொல்லு.
ஏங்க இன்னைக்கு அஸ்வினும் கீர்த்தியும் வரேன்னு சொல்லியிருக்காங்க.
என்னம்மா சொல்கிற திடீர்னு? நேற்று கூட நான் அஸ்வின் கிட்ட பேசினேனே, இதை பற்றி ஒரு வார்த்தை கூட அவன் எதுவுமே சொல்லவே இல்லை.
இல்லை, கீர்த்தி தான் ஊருக்கு போகலான்னு சொன்னாலாம்.
ஓ அப்படியா, சரி. நான் பேசினேன்னா அவன் எதுவுமே சொல்லியா, அதான் கேட்டேன்.
எனக்கு இப்போ தான் ஃபோன் பண்ணி சொன்னான், வீட்டிலேருந்து கிளம்பிட்டாங்களாம்.
ஓ கிளம்பிக்கிட்டாங்களா?
ஆ ஆமாங்க.
சரி ஓகே. இன்னைக்கு இனியாவை காலேஜ் போக வேணாம், லீவ் போட சொல்லிடு.
ஆ ஓகேங்க.
ஏதாவது வாங்கிட்டு வரணும் லிஸ்ட் போட்டு வை, நான் போய் வாங்கிட்டு வரேன்.
ஆ சரி ஓகேங்க.
சரி, எனக்கு கையும் இல்லை காலும் இல்லை. நான் போய் ஃபஸ்ட்டு அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறேன் இப்படி அஸ்வின் வரான்னு சொல்லி.
சரிங்க, நீங்களும் போய் சொல்லுங்கள், நானும் போய் கீர்த்தி அம்மா கிட்ட சொல்லணும்.
ஏன் கீர்த்தி அவன்கிட்ட எதுவும் சொல்லியா?
கீர்த்தி யார்ட்டையும் எதுவுமே சொல்லையே. அவள் என்கிட்டயே பேசினா என்கிட்டயுமே எதுவுமே சொல்ல.
ஓ அப்படியா, சரி. எதுக்கு ஒரு வார்த்தை நீயும் சொல்லி வச்சிரு.
ஆமாங்க, அதான் போய் சொல்கிறேன். சரி நீங்களும் போய் அத்தை கிட்ட சொல்லிடுங்க.
ஆ நான் சொல்லிடுறேன், நீ போ.
இல்லை இல்லை, ஃபோன் பண்ணி கேளுங்க. கேட்டுட்டு வரேன்னு சொன்னாங்கன்னா கையோட கூட்டிகிட்டு வந்துடுங்க.
சரிம்மா, நான் போய் கூட்டிகிட்டே வந்துடுறேன்.
ஆ சரிங்க.
சரி இப்போ என்ன வேலை இருக்கோ அதெல்லாம் பாரு. ஏதாவது வேலை இருந்தால் என்கிட்டயும் சொல்லு.
ஆ சரிங்க, நான் போய் ஃபஸ்ட்டு கீர்த்தி அம்மாட்ட பேசிட்டு வந்துடுறேன்.
ஆ சரி, போய் பேசு பேசு. கீர்த்தி இப்போ மாதிரி எப்பயுமே என் கூடயே இருக்கணும். அவளை நான் எப்பயுமே சந்தோஷமாக வச்சுக்கணும். சாமி கும்பிட்டாச்சு, போகலாமா?
ஆ போகலாம். இங்கே வா ஒரு நிமிஷம். சரி வா, அந்த சைட் போகலாம்.
சரி போ போகலாம்.
நீ போ, நான் வரேன். நீங்கள் தான் எனக்கு எப்பயுமே கூடயே இருந்து வழிகாட்டியிருக்கீங்க. எப்பயும் நான் உங்களை நம்பி மட்டும்தான் இருக்கேன். என் கூட எப்பயுமே அஸ்வின் இப்படியே இருக்கணும்னு நான் ஆசைப்பட்றேன். எங்கள் ரெண்டு பேர்த்தையும் நீங்கள் தான் நல்லா பார்த்துக்கணும்.
என்ன?
நீ சொன்னால் வைக்க மாட்டேன்னு சொல்லுவேன், அதான் வச்சு விட்டேன்.
ஓ அப்படியா?
ஆமாம் அப்படிதான்.
நல்லா இருக்கா?
நான்லாம் அழகாக தான் வச்சு விடுவேன்.
நீ அழகாக தான் வச்சு விடுவ, எனக்கு தெரியும். இருந்தாலும் ஊருக்கு போகிறேன்ல, அங்கே அத்தை பொண்ணுங்களா இருப்பாங்களா, அதனால கேட்டேன்.
ஆஹா, அதெல்லாம் நல்லாவே பார்ப்பாங்க.
அப்போ ஓகே.
என்ன பார்த்துட்டே இருக்க?
இல்லை, இந்த மூஞ்செல்லாம் பார்ப்பாங்களான்னு பார்த்துட்ருக்கேன்.
அதெல்லாம் பார்ப்பாங்க.
சரி சரி, பார்க்கட்டும் பார்க்கட்டும்.
உனக்கு ஃபீலிங்லாம் இல்லையே?
அதெல்லாம் இல்லை ஒன்றும்.
சரி போகலாமா?
ஆ போகலாம் போகலாம்.
ம் நட.
நீ ஃபஸ்ட்டு போ, நான் அப்புறம் வரேன்.
ஏன் இங்கே நின்று என்ன பண்ண போற நீ?
ஒன்றுமே பண்ணல, நீ போ, நான் வரேன்.
அதெல்லாம் முடியாது, நீ வந்தால் தான் நான் போவேன்.
என் மேலே என்ன அவ்வளோ பாசமானே?
ஆமாம், ரொம்ப அதிகம்தான்.
இருக்கின்ற இதயம் ஒன்றல்லவா, எனதல்லதும் உனதல்லவா? எதை கேட்ட போதும் தரக்கூடுமே, உயிர் கூட உனக்காய் விடக்கூடுமே. தருகின்ற பொருளாய் காதல் இல்லை, தந்தாலே காதல் காதல் இல்லை.
நீ தானே கார் ஓட்டுற, என்னை எதுக்கு இழுத்து கொண்டு வந்து இங்கே உட்கார வச்சிருக்க?
பேசாம வா.
என்னை விடு, நான் பேசாமல் வரேன்.
அப்படியெல்லாம் நோட முடியாது.
எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, விடு.
உனக்கு எப்படி இருந்தாலும் சரி, நான் தானே, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ.
இதெல்லாம் ரொம்ப தப்பு.
ஏய் என்ன நீ சொன்னன்றதுக்காக நான் திருநீர் வச்சிருக்கல.
அதுக்கு
எனக்கு பிடிச்ச மாதிரி நீயும் இருக்கணும்.
எனக்கெல்லாம் தெரியாது, பொட்டு உன்னால தான் விழுந்தது, பொட்டு நீ தான் வாங்கி கொடுக்கணும்னு சொல்லிட்டேன்.
உன்கிட்ட வேறு பொட்டே இல்லை.
சாரிக்கு மேட்சாக இருந்தது அந்த ஒரு பொட்டு மட்டும்தான், அதுவும் உன்னால் இப்போ விழுந்துருச்சு.
ஏய் இப்போல்லாம் கடை ஓப்பனில் கூட இருக்காது.
அதெல்லாம் எனக்கு தெரியாது, நீ தானே விழுக வச்ச, வாங்கிட்டான்.
இதெல்லாம் ரொம்ப ஓவர்.
நீ சரியில்லை.
நான் கரெக்டாக தான் இருக்கேன். நீ தான் என் மைண்ட் சேஞ்ச் பண்ணி சேஞ்ச் பண்ணி விடுற.
வர வர நீ என்கிட்ட அத்து மீற தெரியுமா?
நான் தானே, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ.
என்ன அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ அட்ஜஸ்ட் பண்ணிக்கோனே சொல்லிட்டு இருக்க. இன்னும் நமக்கு 4 டேஸ் தான் இருக்குது.
சரி பார்த்துக்கலாம்.
பார்த்துக்கலாமா?
ஆ
சரி ஓகே, ஏதோ பிளான் போடுற, அதனால இதை பற்றி நான் பேசல.
சரி, இதில் கொஞ்ச நேரம் கம்முன்னு வா.
என்ன? ஏய் ரோட்டை பார்த்து போ.
அதெல்லாம் முடியாது.
ஐயையோ, உன்னை நம்பி வேற வந்துட்டேன், ஆக்சிடென்ட் ஏதோ ஆக போகுது போ.
ஆனால் ஆகிட்டு போகுது. நீ என் கூட தானே இருக்க.
அடப்பாவி,
சரி, அந்த பூ வச்சு என்ன பண்ணிட்டு இருக்க?
போர் அடிச்சுதான் அதான் விளையாண்டுட்ருக்கேன்.
என்னையே கோயிலுக்கு வர வச்சுக்கல இன்னைக்கு நீ.
அதெல்லாம் அப்படித்தான். நல்லா சாமி கும்பிட்டியா?
ஆ அதெல்லாம் நல்லா கும்பிட்டேன்.
என்ன வேண்டிக்கிட்ட?
நான் அப்புறம் சொல்கிறேன்.
ஆ சரி ஓகே.
சரி, நீ என்ன வேண்டிக்கிட்ட?
சொல்ல மாட்டேன்.
அடியை சொல்லுடி.
சொல்ல மாட்டேனே. நீ இன்னைக்கு ரொம்ப அழகாக இருக்க.
உண்மையாவா?
ஆமாம் ரொம்ப. நீ ஏன் தாடியே வச்சிக்க மாட்டல, இப்போ ஏன் தாடியெல்லாம் வச்சிருக்க?
உனக்கு பிடிச்சிருக்கா இல்லையா?
ஆ பிடிச்சிருக்கு.
அதான் வச்சிருக்கேன்.
எனக்காகவா?
ஆமாம்.
அப்போ மேரேஜ் எப்போ க்ளீன் சேவ் பண்ணியிருந்த?
அப்போ நான் புது மாப்பிள்ளை இல்லை, அப்படி தானே இருக்கணும்.
இப்போ?
இப்பயும் புது மாப்பிள்ளை தான், ஆனால் தாடி வளர்ந்துச்சே.
ஆஹா. ஏ ரோட்டை பார்த்து ஓட்டு.
ஆ பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம்.
ஏய், வீட்டுக்கு போனா எதுக்கு இங்கே கூட்டிட்டு வந்த?
ஏய் போகலாம் போகலாம், ஒரு நிமிஷம் இரு.
என்ன தாண்டி பிரச்சனை உனக்கு?
இங்கே பாரு, தலை பின்னி போட்டிருக்கேன், மல்லிப்பூ வச்சுருக்கேன், பொட்டு வச்சுருக்கேன், பாரு மேலே குங்குமம் பொட்டு வச்சுருக்கேன். இப்படி தானே இருக்கணும், கரெக்டாக இருக்கா?
ஏய், எல்லாம் கரெக்டாக தான் இருக்கு, வா.
அங்கே போய் நீ யாராவது ஏதாவது சொன்னாங்கன்னா உன்னை தான் திட்டுவோம், பார்த்துக்கோ.
சரி, என்ன சொல்லணும் சொல்லு.
பாரு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு.
அதானே கண்ணாடியில் அவ்வளோ மணி நேரம் பார்த்தல, உனக்கு தெரியாதா?
ஏதாவது எனக்கே தெரியாமல் மிஸ் ஆச்சுன்னா அதான் உன்னை கேட்குறேன்.
ஏய், எல்லாமே கரெக்டாக தான் இருக்கு.
சாரி கட்டியிருக்கிறது, பூ வச்சிருக்கிறது, பின்னி இருக்கிறதெல்லாம் கரெக்டாக இருக்கா?
ஏய், உன்னை என்ன நான் அழகி போட்டிக்கா கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கேன்? இவ்வளோ கொஸ்டின் கேட்டுட்டு இருக்கேன். எல்லாமே கரெக்டாக தான் இருக்குது, சரியா? உன்னை யாராவது ஏதாவது சொன்னாங்கன்னா நான் விட்டுருவேனா? அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ வா. அதை பற்றி நீ எதுக்கு கவலைப்படுற?
ஹலோ, அப்படி சொன்னால் சொல்லிட்டு போகிறாங்க, அவங்கக்கிட்ட நீ எல்லாம் சண்டைக்கு போகக்கூடாது.
ஆ சரிங்க மேடம். சரி, தாலி மட்டும் எடுத்து வெளியே போட, அவ்வளோதான் முடிஞ்சுது, போதுமா?
ஓ ஆமாம்ல, மறந்துட்டேன்.
சரி, அவ்வளோதான் முடிஞ்சுது, போகலாமா?
ஆ போகலாம். பொட்டு கரெக்டாக வச்சுருக்கேனா?
ஆளை விடு, நான் போகிறேன்.
என் மேலே உனக்கு பாசமே இல்லை.
நீ என்னமோ சொல்லிட்டு இரு, நான் உள்ள போகிறேன்.
ஆ நான் மட்டும் தனியாக வர மாட்டேன், கூட்டிகிட்டே போ, நானும் வருவேன்.
அப்போனா எதுவும் கேட்காம வா, போகலாம்.
ஆ okay okay.